வணக்கம். மின்சார வேலியில் சிக்குண்டு ஒருவர் பலியாகி இருக்கிறார். எம்பிலிப்பிட்டிய செவனகல நெலும்பெவ பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் இன்று உயிரிழந்திருக்கிறார். செவனகல நெலும்பெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் நாய்கள் வராமல் தடுக்கும் வகையில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற மின்சார கம்பியினால் மின்சாரம் தாக்கி 34 வயதுடைய ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். விசாரணையின் போது தனது தாயாரின் சுகயீனம் காரணமாக தங்கியிருந்த வீட்டிற்குள் நாய்கள் நுழைவதை தடுப்பதற்காக தற்காலிக தடையாக உயிரிழந்தவரின் தந்தை பாதுகாப்பற்ற கம்பியை பொருத்தியிருந்தமை தெரிய வந்திருக்கிறது. நோய்வாய்ப்பட்ட தனது தாய்க்கு மதிய உணவை வழங்குவதற்காக வீட்டிற்கு சென்றபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார். சடலம் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை செவனகல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். கிரிஷ் கட்டிட தீப்பரவல் குறித்து தகவல் வெளியாக இருக்கிறது. தீப்பரவல் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய கொழும்பு கோட்டையில் அமைந்துள்ள கிரிஷ் கட்டடத்தை அரச ரசாயன பகுப்பாய்வாளர்கள் இன்று பரிசோதனை செய்ய உள்ளார்கள். குறித்த கட்டடத்தின் 33வது தளத்தில் நேற்றிரவு தீப்பரவல் ஏற்பட்டது. தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக கொழும்பு மாநகர சபையின் 8 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 32 பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டடத்தில் இருந்த பல மரப்பலகைகள் எரியூண்டிருக்கின்றன. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. மினுவாங்கொடையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மினுவாங்கொடை ரெஜி ரணதுங்க வித்தியாலயத்திற்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். உந்துருளியில் வருகை தந்த இருவர் இன்று துப்பாக்கி சூட்டு பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 35 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டமைக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என காவல்துறை குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்திருந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.